சுகஸ்தானங்கள் எல்லாமே நம்ம செய்யக்கூடிய நாள் அந்த நாள். ஆனால் எதை வாங்கினோம், கடன் இல்லாமல் வாங்கணும் அந்த நாள், அந்த மாதத்தில். கடன் ஏன் வாங்கக்கூடாதுன்னா செவ்வாய் நீச்சமாக இருப்பதினால் அங்கே கடன்லாம் நம்ம வந்து வாங்கக்கூடாது. மகாலட்சுமிக்கு உடைகள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும், பெண் அலங்காரமாக இருப்பது ரொம்ப பிடிக்கும். அதனால் ஆடி மாதத்தில் உடைகள், இந்த மேக்கப் செட்டு, இந்த கம்மல், ஜிமிக்கி எல்லாமே ஆசைப்படுறதெல்லாம் வாங்குங்க. ஆடி அமாவாசை வழிபாடு நம்ம உடைகள் வச்சுலாம் வழிபாடு பண்ணுவோம். அம்மா ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் உடைகள் வந்து நம்ம வீட்டில் சேர்த்துருவோம். ஒரு புது புது புடவை வச்சு ஆடி அமாவாசைக்கு வழிபாடுகள்லாம் வச்சுருப்பாங்க. ஆடிப்பெருக்கு, அக்ஷய திதி, அக்ஷய திதி அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த குளிகை நாட்கள் வரும்போது நகைகள் வாங்கலாம். அப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, குரு, அந்த குரு நாள், அப்புறம் சனிக்கிழமை, இந்த மாதிரி நாட்களையும் நீங்கள் நகை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகும். ஆடி பெருக்குலையும் நம்ம நகை வாங்குவது நல்லா இருக்கும். பெருக்க முடியும். ஆடி பெருக்கில் எது செய்தாலும் நல்லதுதான். நல்ல விஷயங்கள் நல்லாவே செய்யலாம் ஆடி பெருக்கில்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆடி மாசம் ஆரம்பிச்சாலே தள்ளுபடி சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. ஆடி தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு செய்கூலி சேதாரம்லாம் குறைச்சு நகை போடுறதும் நிறைய துணிமணிகள் வாங்குறதுக்கான உகந்த மாதமா ஆடி மாசம் மாறி போனதும் இப்ப சமீப காலமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அந்த காலத்துல ஆடி மாசத்துல இதை வாங்கலாம், இதை வாங்கக்கூடாது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாதுன்னு நிறைய ரூல்ஸ் இருந்தது. சரி, அதெல்லாம் இப்ப நம்ம ஃபாலோ பண்றோமா இல்லையா, ஏன் ஃபாலோ பண்ணணும் அந்த ரூல்ஸ் எல்லாம் அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அம்மாவை வரவேற்கலாம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, ஆடி மாசம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சி வந்துடுது. என்னன்னு பார்த்தா ஆடி தள்ளுபடி அங்கங்க போடுவாங்க, எடு வண்டியே போய் பர்ச்சேஸ் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொருத்தவங்களுக்கு பர்சு வந்து எம்டி ஆகிறது வழக்கமாவே இருக்கு. இந்த ஆடி மாசத்துல துணிமணிகள் வாங்கலாமா? நகைக்கும் வந்து செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, ஒரு கிராம் வந்து தள்ளுபடி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்ணை கவர்ற மாதிரியான வந்து ஒரு விளம்பரங்கள் இருக்கு. ஸோ நகை வாங்கலாமா? எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது?
அதாவது ஆடி மாதம் வந்து காலபூசணி நான்காம் பாவம், சுகஸ்தானங்கள் எல்லாமே நம்ம செய்யக்கூடிய நாள் அந்த நாள். ஆனால் எதை வாங்கினோம், கடன் இல்லாமல் வாங்கணும் அந்த நாள், அந்த மாதத்தில். கடன் ஏன் வாங்கக்கூடாதுன்னா செவ்வாய் நீச்சமாக இருப்பதினால் அங்கே கடன்லாம் நம்ம வந்து வாங்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம முக்கியமாக இருக்கும். ஆனால் ஆடு தள்ளுபடியில் நம்ம உடைகள், அதாவது சுக்கிரனுக்குள்ளது எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா அங்கே வந்து மகாலட்சுமிக்குள்ளது, மகாலட்சுமிக்கு உடைகள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும், பெண் அலங்காரமாக இருப்பது ரொம்ப பிடிக்கும். அதனால் ஆடி மாதத்தில் உடைகள், இந்த மேக்கப் செட்டு, இந்த கம்மல், ஜிமிக்கி எல்லாமே ஆசைப்படுறதெல்லாம் வாங்குங்க. ஆனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த வீடு கட்டுதல், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஆடி மாசத்தில் பண்றதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனா உடைகள் இதெல்லாம் வாங்கும்போது உங்களை நீங்க அலங்கரிக்கும் தன்மை, ஏன்னா நான்காம் பாவத்தில் சுக்கிரன் மகாலட்சுமியாக உட்கார்ந்திருக்கா, அதனால் அவள அவளாக நீங்க இருக்கீங்க, அவளுக்கு நீங்க எவ்வளவு உடைகள் போடுறீங்களோ அவ்வளவு நல்லது. அதனாலதான் ஆடி அமாவாசை வழிபாடு நம்ம உடைகள் வச்சுலாம் வழிபாடு பண்ணுவோம். அம்மா ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் உடைகள் வந்து நம்ம வீட்டுல சேர்த்துருவோம். ஒரு புது புது புடவை வச்சு ஆஹ் ஆடி அமாவாசைக்கு வழிபாடுகள்ல வச்சிருப்பாங்க. அப்போ அந்த ஆடி மாசத்தில் உடைகள் ஏதாச்சும் ஒண்ணு வாங்குறதுல தப்பில்லை, அது ஆடிக்கழிவு வாங்குறதுனால ஒண்ணும் தப்பில்லை. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆடிக்கழிவில் உள்ள உடைகளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தீபாவளிக்கு புடவைகளுக்கு அதுக்கெல்லாம் வாங்கி சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு புடவைகளை அதையோ அவ்வளோ நாள் சேர்த்து வைக்கிறது கூடாது. அது தீபாவளி வரைக்கும் அந்த அந்த மாதிரி சேர்த்து வச்சு அது அது பண்ணக்கூடாது. ஆனால் நீங்கள் வாங்கின புடைகள் புடவைகள் நீங்கள் பயன்பாட்டுக்குள்ள உடனே பயன்படுறதா இருந்தால் வாங்கி பயன்பட்டுக்கோங்க. இல்லாட்டா யாருக்காச்சும் கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட கொடுக்கலாம். அந்த ஆடி மாசத்தில் பெண்களுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால ஆடி மாசத்து புடவை வாங்கி பெண்களுக்கு கிஃப்ட்டு அதெல்லாம் கொடுக்கலாம். வேற என்ன சொன்னீங்கன்னா ஆடி மாசத்தில் நகைகள் நகைகள் வந்து வாங்கலாம்.
நகை
எப்போ வாங்கினா இந்த ஆடி பெருக்கில் நம்ம நகைகளுக்கு வந்து முக்கியமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து ஆடி பெருக்கு, அக்ஷயா திதி அக்ஷயா திதி அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த குளிகை நாட்கள் வரும்போது நகைகள் வாங்கலாம். அப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, குரு அந்த குரு நாள், அப்புறம் சனிக்கிழமை, இந்த மாதிரி நாட்களையும் நீங்கள் நகை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகும். ஏன் நீங்கள் வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டாங்கிறதுனா நீங்கள் பணத்தை கொடுத்து பணத்தை எடு அந்த அது வந்து உங்கள் பணம் உங்கள் விட்டு வெளியே போயிட்டு திரும்பி வருது. அந்த பண்டமாற்று முறை மாதிரி தான் வரும் வந்து அது பணம் சேவிங்ஸாக இருக்காது. அதனால் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வ பணத்தை வெளியே போயிட்டு உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுனால அந்த அதனால் மற்ற நாளில் வாங்குவது புதன்கிழமை வாங்க மாட்டோம். ஏன்னா புதன்கிழமையில் சுக்கிரன் நீச்சமாக நாளில் நம்ம வாங்க மாட்டோம். அதனால் புதன்கிழமை வாங்குறது இல்லை. அப்போ மற்ற நாளில் வாங்குவதற்கு மிக சிறப்பான நாள் தான் இந்த நகைகள் வாங்குறது.
செவ்வாய், வியாழன்,
வியாழன், செவ்வாய், வியாழன், சனி, இந்த நாள் ஞாயிறு, இந்த நாளில் நகைகள் வாங்கும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஞாயிறு. ம்
அதே சமயம் இந்த ஆடி பெருக்கிலையும் நம்ம நகை வாங்குவது நல்லா இருக்கும். பெருக்க முடியும். ஆடி பெருக்கில் எது செய்தாலும் நல்லதுதான். நல்ல விஷயங்கள் நல்லாவே செய்யலாம் ஆடி பெருக்கில். அதனால ஆடி பெருக்கு ஒரு அந்த நாளில் வந்து தாலி பெருத்து கொடுக்கிறது எல்லாமே பண்ணலாம் ஆடி பெருக்கில். அதே சமயம் வந்து ஏன் வீடு கட்டக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஏன்னா ஆடி பெருக்கு ஆடி மாசத்துல ஏன் வீடு கட்டக்கூடாதுன்னா இந்த வீடுங்கிறது கட்டடம்ங்கிறது செவ்வாயுடைய காரகத்துவம். அந்த செவ்வாய் காரகத்துவத்துக்குரியது வந்து அங்க நீச்சமாகுது. செவ்வாய் வந்து காலபுருஷனே ஆடி மாசம் வந்து காலபுருஷன் கா நான்காம் வீட்டில் நீச்சமாகிறதுனால அந்த நாளே நீங்க வந்து வீடு கட்டுனீங்கன்னா அங்க வீடு வந்து உங்களுக்கு சரியான ஒரு இதா அமையாது. அதே சமயம் வந்து ஆடி மாசம் குடி போறக்கூடாது அப்படிம்பாங்க. ஆடி குடி போனால் ஆடி போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கடன் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா ஆடி மாசத்தில் குடும்பங்களை அனைவரையும் ஒற்றுமையாக ஒரு இடத்துல குழுமி ஒண்ணு சேர்ந்தால் குடும்ப ஒற்றுமை அதிகமாகும். அதனாலதான் ஆடி மாசத்தில் வந்து குடும்ப ஒற்றுமைக்காக இந்த ஆடி அமாவாசை அப்போ வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கும்பிடுறதும், அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த படம், அந்த பலகாரம் எல்லாமே ஆடி அமாவாசையில செய்வாங்க. அந்த பலகாரங்களெல்லாம் செஞ்சு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் கொடுக்கறது அதெல்லாமே ஆடி மாதம் வந்து அது பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணும்போது ஆடி மாதம் வந்து விதை விதைக்கும் மாதமாக அந்த மாதமாக இருப்பதனால் புதிய பயிர்கள் அதெல்லாம் உருவாக்கக்கூடியதுனாக அந்த விவசாயத்துக்கு ரொம்ப சிறந்ததாகவும் இருக்கும். அதனால் இந்த நாளில் நம்ம மற்ற இதுலையும் கவனம் செலுத்தாம இதில் தான் கவனம் செலுத்திக்கிட்டு இருப்போம். அதனால உறவுகளை மேம்பாட்டுக்கு இது ரொம்ப சிறந்த மாதம். அதனால நீங்க உறவுகள் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, உறவினர்களை உங்க வீட்டுக்கு வரவழைங்க, வந்து வெறுமனே வரவழைச்சு உணவுகளை கொடுக்கணும் உறவினர்களுக்கு. இதெல்லாமே இந்த ஆடி மாசத்தை செய்யும் போது அதை தான் நம்ம வந்து என்ன அம்பாளுக்கு கூழ் காய்ச்சி கொடுத்து ஆஹ் உறவுகளை வர வைப்போம். நான் கூழ் காய்ச்சி ஊத்துறேன் நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு உறவினர்கள் வீட்டுக்கு வர்றது, இதெல்லாம் குடும்ப ஒற்றுமைக்காக செய்யப்பட்ட ஒரு இது. அப்ப இதெல்லாம் செய்யும் போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது வந்து இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆடி பெருக்குல வந்து ஆஹ் அதாவது கால்நடைகளுக்குள்ள இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படிம்பாங்க. கால்நடைகள்லாம் வாங்கக்கூடாது. அந்த காலத்தில் கால்நடைகள் ஆடு மாடு இதெல்லாம் வாங்கக்கூடாது. இந்த காலத்தில் காரு அதெல்லாம் சொல்லுவோம். ஓகேங்களா?
ஓகே, வீடு, மனை, வாகனம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நாம.
அது இதுக்கு ஆமா. அப்ப அதெல்லாம் ஏன் வாங்கக்கூடாது அப்படின்னா, அந்த கால்நடைகள் வாங்கும்போது அந்த கால அப்போ வாங்கும்போது என்னன்னா அவங்களுக்கு அந்த அடிக்கடி உடம்பு முடியாம போயிடும். இப்போ கா காராக இருந்தால் ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ச அதே சமயம் வந்து நீங்க ஆடு மாடு வாங்குனீங்கன்னா உடம்பு முடியாம உடம்பு முடியாம ஆஸ்பத்திரிக்கு சேர்க்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த அந்த மாதத்தில் நம்ம வந்து அதெல்லாம் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது. அப்ப எதை செய்யலாம்னா ஆடி மாதத்தில் இந்த நகைகள் வாங்குறத கூட நம்ம பார்த்து செய்யலாம். நீங்க உங்களுடைய ஆடம்பர பொருட்கள், இப்போ ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், டிவி வாங்கலாம், இதெல்லாம் ஆடம்பர பொருட்கள். இதெல்லாம் வந்து வரும் போகும் தன்மை உடையது, ஆடம்பர பொருட்களுக்குள்ளது. இதெல்லாம் உங்களுக்கு மன மக மகாலட்சுமி மன நிறைவை கொடுக்கக்கூடியவள். அதனால அதெல்லாம் உங்களுக்கு தே- வரக்கூடியதாக இருக்கும். இந்த வீடு இதெல்லாமே கட்டிடத்துக்குள்ளதும் வாகனமும் செவ்வாய் காரகத்துவம் இதெல்லாம் நீச்சமா இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த பொருட்களை எல்லாம் வாங்க வேண்டாம்னு சொல்றோம்.
ஆடி மாசத்துல திருமணமும் செய்ய மாட்டாங்க இல்லையாமா?
ஆமா.
அதற்கான காரணமும் இருக்கா?
ஆமா. ஆடி மாசத்துல வந்து திருமணம் வந்து ஏன்னா ஆடி மாசம் திருமணம் செஞ்சாங்கன்னா அது வந்து சித்திரையில குழந்தை பிறந்துரும். அப்பங்கும்போது ஆடியில் திருமணம் செய்துட்டு சித்திரையில குழந்தை பிறந்தாங்கன்னா அங்க வந்து ரொம்ப உஷ்ணமான மாசம் சித்திரை, சூரியன் வந்து உச்சஸ்தானத்துல இருக்கிறதுனால குழந்தை வந்து பச்சை இலை குழந்தை அப்படியே பஸ்பமாயிரும். அந்த நெருப்புல வந்து ஒரு பச்சை இலைய காமிச்சா எப்படி இருக்கும், அப்படியே பொ பொசுங்கும் இல்லையா, அந்த மாதிரி பொசுங்கிறது. அதே மாதிரி அந்த சித்திரை மாசத்தில் தட்டம்மை, அம் அம் பெரியம்மா அப்படி சொல்லிட்டு பெரியம்மை அதெல்லாம் வரும் இல்லையா, அந்த அந்த அம்மை நோய்களால் தாக்கம் அதிகமாக இருக்கும். உஷ்ண நோய்கள் நிறைய வருது. இதனால அந்த சிறு குழந்தையுடைய உடம்பு வந்து தாங்காது, தாயும் தாங்க மாட்டா. அந்த காலத்துல ஏசி அதெல்லாம் கிடையாது. அப்போ இந்த விஷயத்தினால் அந்த அந்த வெயிலுடைய தாக்கம் அந்த குழந்தையையும் தாயும் தாக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக ஆடி மாசத்துல வந்து கல்யாணம் முடிக்காம வச்சிருந்திருக்கோம். ஆனால் ஆடி மாசத்துல கல்யாணம் முடிச்சா கல்யாணம் முடிக்கிறது ஆடி பெருக்கு சமயத்துலயும் முடிக்க வேண்டாம். ஏன்னா எல்லாமே ரெட்டிப்பாக்கக்கூடிய தன்மையினால ஆடி பெருக்கு வந்து தாலி பெருக்கு மட்டும்தான் கோர்க்க சரியா சரியா இருக்கும் ஒழிஞ்சு கல்யாணம் முடிக்கிறதுக்கெல்லாம் சரியா இருக்காது. அதனால ஆடி மாசத்தில் ஆஹ் எதுவுமே கட் ஒரு எடுத்துக்கலாம், அது எல்லாமே பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது முக்கியமானது.
சுப நிகழ்ச்சிகள் எடுத்துக்கலாம். அதனாலதான் ஆடி மாசத்துல வந்து புதுமண தம்பதிங்களை வந்து பிரிச்சு வச்சிருங்க.
வந்து பிரிச்சு வைக்கிறாங்க. ஆமா, பிரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆடி போன பிறகு நம்மளுக்கு சேர்த்து வைக்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து சித்திரை, ஏன்னா தவறான ஒரு இது, சித்திரையில் வந்து குழந்தை பிறந்தா தகப்பன் ரோட்டில் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான கான்செப்டை வந்து வச்சுட்டனால அந்த ஆடி மாசத்துல குழந்தை பிறக்கக்கூடாது, ஆடி மாசத்துல வந்து ஒண்ணு சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரிச்சு வைக்கிறாங்க.
ஆமா,
சித்திரையில் தகப்பன் ரோட்டில் அப்படிங்கிறது ஏன்னா அந்த அந்த காலத்துல வந்து சித்திரை மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நல்ல யாரு சிவனுக்கும் மீனாட்சி தேவிக்கும் வந்து நல்ல கல்யாணம், அம்மை அப்பனுக்கு திருமண வைபவங்கள் சிறப்பாக எடுக்கும். ஒவ்வொரு மீனாட்சி மற்றும் ஒவ்வொரு சிவன் கோயிலிலும் அம்மை அப்பனுக்கு கல்யாண கோலங்கள் நல்லா இருக்கும் ஆடி மா இந்த சித்திரை மாசத்தில். அந்த சமயத்துல என்னன்னா நம்ம வயதானவர்கள் வந்து அப்ப வந்து அந்த வெயிலின் தாக்கத்துல அவங்க வெளியில வரவே முடியாது. அந்த க அந்த இடத்த கோயிலை போய் பார்க்கறது வைக்கிறது முடியாது. அவங்களுக்கு அந்த கடைசி காலத்துல கோயில் தரிசனம் அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த வெயில்ல நின்று பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு வழிகளாக இருக்கும். அப்போ இந்த திருமண வைபவங்கள் நடந்த பிறகு இந்த அம்மை அப்பன், நம்ம அப்பன் வந்து தெருவுல நடு தெருவுல, அதாவது தெருவுல வந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரா, தேர் உலா மாதிரி அப்படியே கல்யாணம் முடிஞ்சிட்டு உலா கொண்டு வருவாங்க, வீதி உலா கொட்டு கொண்டு வருவாங்க இல்லையா? அந்த வீதி உலாவில் நம்ம வயதானவர்கள் வந்து அந்த அந்த வந்து கண்கூடா பார்த்து சந்தோஷம் அடைவார்கள் இல்லையா? அதை தான் இங்க வந்து அதுக்காக தான் அப்பன் தெருவில், நம்ம அப்பன் தெருவில் வந்திருக்கான், நீ வந்து பாருமா அதை அப்படிங்கிறதுனாலதான் அதை தான் மீன் பண்ணியிருக்காங்களே ஒழிஞ்சு ஆஹ் அந்த அந்த சித்திரையில் பிறந்ததுனால அப்பன் தெருவில் வந்து நிக்கிறாங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. அந்த அதை வந்து தவறா திரிச்சு அதனால அந்த சித்திரையில பிறந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப நிறைய தவறுகள் நடக்குது.
மன உளைச்சல்கள் வந்துடும்.
ஆமா, மன உளைச்சல் கொடுக்குறாங்க. ஆனா சித்திரையில் குழந்தை பிறந்தவங்க பிறக்கிற குழந்தைங்க வந்து ரொம்ப வித்தியாசமானது. இந்த சொசைட்டியை வந்து சீர்திருத்தத்துக்கு ரொம்ப நிறைய போராடுற குழந்தைங்க தான் சித்திரையில் பிறக்கிற குழந்தைங்க. எல்லாமே ஷார்ட் அண்ட் இதாக அப்படி டக்கு டக்குன்னு உடனே முடிக்கணும், உடனே இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம முருகப்பெருமான்லேருந்து எடுத்துக்கோங்க, ராமானுஜர் எடுத்துக்கோங்க, எல்லாரும் ராமானுஜர் வந்து தன் சொசைட்டிலேருந்து வேலை வெளியே வந்து இது பண்ணவர். இந்த பாமர மக்களுக்கும் இது சேரணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஸ்லோகங்களை வந்து மலை மேல் இருந்து சொல்லி கொடுத்தார் அப்படிம்பாங்க. அவ்வளோ பெரிய லிஜெண்டுங்கள்லாம் அந்த சித்திரையில் பிறந்தவங்க தான் சமுதாய சீர்திருத்தத்துக்காக அவங்க உ உதயமானவர்கள். அதனால இது வந்து சித்திரையில் பிறந்ததுனால அப்பன் தெருவுலலாம் இல்லை, அப்பன் வந்து நல்லா தான் இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
உம் நிச்சயமா ஒரு வழக்கு மொழி வந்து தப்பா போனது இது ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா.
இருந்தாலும் இன்னொரு சந்தேகமும் இருக்குமா, ஆடி மாசம் திருமணம் பண்ணக்கூடாது, ஆடி மாசம் புதுமண தம்பதிகள் சேர்ந்து இருக்கக்கூடாது, ஆனா ஆடி மாசம் குழந்தை பிறந்ததுன்னா அது நல்லதா இல்லையா? ஏன்னா அது நாம தீர்மானிக்க முடியாதே.
ஆடியில குழந்தை பிறந்தா ஆடியில பிறக்கிற குழந்தைங்க ரொம்ப விசேஷமாக இருக்குங்க.
ம்.
ஏன்னா அதுங்க வந்து ரொம்ப சாத்வீக குணமுடையதாக இருக்கும். ஏன்னா என் கணவரும் ஆடி, என் பையனும் ஆடி. இவங்க இவங்களுடைய அமைதி தன்மைக்கு வேற யாருமே இது இல்லை. ரொம்ப அமைதி. இவங்க ஒரு அதிகாரம் பண்றது கூட அமைதியான முறையில் தான் எடுப்பாங்க. ஆடி மாதத்தில் ஆஹ் ஆடி பூரத்தில் என் கணவரும் ஆடி பெருக்கில் என் பையனும் பிறந்தாங்க. அப்பங்கும்போது அவ்வளோ அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப விசேஷமா, ஆடியில் பிறந்தால் குழந்தைங்க ஒன்றும் இதா இருக்காது. ரொம்ப விசேஷமான குழந்தைகளாகவும் ஏதாச்சும் ஒன்று சாதிக்க பிறக்க குழந்தைகளாகவும் தான் இருக்குங்க வந்து அது வந்து நெகட்டிவான விஷயங்கள் கொடுக்காது. ரொம்ப தாய்மை உணர்வு அதிகமாக இருக்கும். இறக்கி ரொம்ப இலகிய மனசு, எல்லாருக்கும் இறக்க குணம் அதிகமாக இருக்கும்.
இரக்க குணமோடு
கொஞ்சம் போட்டிகள், கொஞ்சம் பொறாமைகள் இருக்கும். அது நெகட்டிவே இல்லாத மனுஷன் எப்படி இருப்பான்? ஆனால் கொஞ்சம் போட்டி பொறாமையோட இருப்பாங்க. ஆனால் நல்லா நல்ல குழந்தைங்களாக இந்த சொசைட்டில நல்லா சக்சஸ் ஆகக்கூடிய குழந்தைங்கள் தான் இருக்குங்க. மகாலட்சுமியை வசியப்படுத்தும் குழந்தைங்களாகவும் இருப்பாங்க. இவங்க லட்சுமியை வந்து லட்சுமி கடாட்சம் உள்ளவங்க தான் ஆக்சுவலா.
முழுமையா லக்ஷ்மி கடாட்சத்தோட பிறந்த குழந்தைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
பிறந்தவங்க தான் அப்படியே எடுத்துக்கலாம். ஆமா, அதனால அவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க தான்.
நிச்சயமா ஆடி மாசம் அப்படின்னு செய்ய சொல்லும் போது என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத ரொம்ப அழகா நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிகள் பலமா.
நன்றி நன்றி.